அம்மா, அத்தை, ஐஸ்வர்யா வாமா. எங்கம்மா இருந்த? எனக்கு அப்பவே தெரியும் என் பையன் கண்டுபிடிச்சிருவான்னு. ஆமா அத்தை, அவர் தான் என்னை கண்டுபிடிச்சிட்டாரு. எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ரொம்ப பயந்துட்டா ஐஸ்வர்யா. ஆதித்யா தான் கால் பண்ணி சொன்னான். எனக்கு அப்பதாம்மா நிம்மதியா இருந்துச்சு.
ஆமா அத்தை, எனக்கே அப்பதான் அத்தை நிம்மதியா இருந்துச்சு. எவ்வளோ இடம் தேடின கிடைக்கவே இல்லை. எப்படியோ ஐஸ்வர்யா கிடைச்சிட்டா, அது போதும் அத்தை எனக்கு.
அம்மா, மாப்பிள்ளை யார் கடத்தினா? ஆமாடா, யார் கடத்தினா சொல்லு. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட மருமகளை கடத்தியிருப்பான். அவன் யாருன்னு சொல்லு, போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கம்மா. அவ யாருன்னு இப்போதைக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா நீங்களும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
இப்படி கஷ்டப்படுறதுக்கு யார் மாப்பிள்ளை அது?
உங்களுக்கு ஒரு நாள் சீக்கிரம் தெரிய வரும் அத்தை.
சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு காலை நம்ம ஊருக்கு போறோம்.
ஆ சரிம்மா, நான் ரூமுக்கு போறேன்.
சரிப்பா போ. ஐஸ்வர்யா நீயும் போமா. ஆ சரிங்க அத்தை. கோதாவரி. ஆ சொல்லுங்க அண்ணி. நான் சொன்னல ஜூலியோட நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு, அதை கேன்சல் பண்ணிடு. என்ன நீ இப்படி சொல்றீங்க? நம்ம நிச்சயதார்த்தத்தை ஸ்டாப் பண்ணிடலாம். இதே ஜூலை ஒன்றாம் தேதி நம்ம கல்யாணம் வச்சிடலாம். நானே பயந்துட்டேன் அண்ணி. ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கல்யாணமே அன்னைக்கு வச்சிடலாம். இப்போ எவ்வளோ தடை வந்திருக்கு, இதனால நம்ம சீக்கிரம் கல்யாணமே பண்ணி வச்சிடலாம். ஜூலை ஒன்று கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஆமா கோதாவரி, அவர்கிட்டயும் நான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவன்கிட்ட சொல்றேன். அவரு அதனால தான் ஊருக்கு போயிட்டாரு. ஊர்ல இப்ப கல்யாணம் வேற நடக்க போதில்ல, அதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ண சொல்லியிருக்கேன். நிறைய வேலை இருக்குல்ல, அதனால தான். ஆ சரிங்க அண்ணி. ஆதித்யா, ஐஸ்வர்யாக்கு இது நிச்சயத்தை தானே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த பத்திரிக்கையில எல்லாம் நிச்சயத்தை தானே வச்சு வருவாங்க. வருவாங்க தான், பரவாயில்ல, நம்ம கல்யாணமே பண்ணிடலாம் அன்னைக்கு. ஆ சரிங்க அண்ணி. அக்கா, எல்லாமே ஏன் தப்பு தான் அக்கா. அங்கேயே இருந்திருக்கணும், இல்லைன்னா நீ தொலைஞ்சு போயிருக்க மாட்டேல, நீ கடத்திருக்க மாட்டாங்கள. எல்லாமே ஏன் தப்பு தான். நான் தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீ மன்னிச்சிருக்கா அக்கா. சீக்கிரம் நீ கிடைச்சிருன்னு நான் நம்புறேன்க்கா. எப்படியாச்சும் சீக்கிரம் வந்துரு அக்கா, ப்ளீஸ்க்கா, சீக்கிரம் வந்துரு. தீபிகா. அக்கா, உன் வாய்ஸ் மாதிரி இருக்கு, ஆனா நீ இங்க இல்லையே அக்கா. உன்னையவே நான் நினைச்சிட்டு இருக்கனால தான் உன் வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்கு. தீபிகா, நான் தாண்டி தீபிகா. அக்கா வந்துட்டியா அக்கா? ஆமா தீபிகா, வந்துட்டேன். மாமா தான் என்னை கண்டுபிடிச்சாரு. நான் ரொம்ப பயந்துட்டேன்க்கா, இப்பதான் ஹாப்பியா இருக்கு. நீ வந்துட்டல, அது போதும்க்கா. இனிமேல் இந்த தப்பை நான் என்னைக்குமே பண்ண மாட்டேன். உன் தப்பு ஒன்றும் இல்லை தீபிகா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, ஓகேவா? இந்த அக்கா உனக்காக வந்துட்டேன். சரிக்கா. சரி வா, நம்ம தூங்கலாம், அழுகாத. சரிக்கா, அழுக மாட்டேன். நாளைக்கு நம்ம ஊருக்கு போறோம் தெரியுமா? தெரியலையேக்கா. நீ வந்தது எனக்கு இப்பதான் தெரியும். நாளைக்கு நம்ம ஊருக்கு போக போறோம், சீக்கிரம் தூங்கு. ஆ சரிக்கா. அக்கா தீபிகா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இன்னைக்கு உனக்கு என்கேஜ்மெண்ட்டு நினச்சேன், ஆனால் மேரேஜ்னு நான் எதிரோட பார்க்கல. எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் கூட கொஞ்ச நாள் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ள மேரேஜே வந்துருச்சுக்கா. இங்கே பாரு தீபிகா, எனக்கு மேரேஜ் நடந்தாலும் நடக்காம இருந்தாலும் என்றைக்குமே உன் மேலே பாசம் அதிகமாக தான் இருக்கும். நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத. இந்த அக்கா உனக்காக எப்பவுமே இருப்பேன். சரிக்கா. இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்கக்கா.
நீயும் தான் தீபிகா, என் தங்கச்சி ரொம்ப அழகா இருக்கா. சரி வாக்கா, மண்டபத்துக்கு போலாமா? ஆ சரி தீபிகா, வா போலாம். ஆ சரிக்கா. அண்ணி, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆமா கோதாவரி, இப்படியே நம்ம பசங்களுக்கு இன்னைக்கு கல்யாணம் வந்துருச்சு. நல்லபடியா கல்யாணம் நடந்தா அது போதும். ஆமா அண்ணி, கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். கண்டிப்பா நடக்கும். எங்க ஐஸ்வர்யா இன்னும் காணோம்? இப்ப வந்துருவாங்க அண்ணி. ஆமா மருமகளே, ரெடி ஆயிட்டியா? ஆ அத்தை ரெடி ஆயிட்டேன். தீபிகா தான் ரெடி பண்ணி விட்டா. அழகா இருக்கம்மா. என்ன தீபிகா இவ்வளோ நேரமா? இல்லம்மா, மேக்கப்லாம் போகணும்ல, அதனாலதான் லேட் ஆயிருச்சு. சரி பரவாயில்ல, டைம் இருக்கு, உள்ள போங்க. ஆ சரிங்க அத்தை. ஒரு நிமிஷம் இருமா, நீ ஆரத்தி எடுத்துடலாம். ஆமா கோதாவரி, நானே மறந்துட்டேன். சரி வா எடுத்துடலாம். ஆ சரிங்க அண்ணி. இப்போ நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க. சரி அத்தை. உள்ள வாங்கக்கா, உள்ள வாங்க. வாங்கக்கா, உள்ள வாங்க.
அவனுக்கு அம்பா சமுத்திர ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி நாணம் பூவன தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவனுக்கு அல்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி வருமா தேக்கன பல பல பலவன வந்தா வந்தா பாரு. கும்மி ஆடி கும்மி ஆடி கும்மி ஆடி ஹோ கொண்ட பூவில் வந்து ஆட கும்மி ஆடி.
வணக்கம் ஐயர், வாங்க. வணக்கம் ஐயர்.
ஆ வணக்கம்மா. பையனை கூப்பிடுமா, நேரம் ஆயிட்டே இருக்கு.
ஆ சரிங்க ஐயர். ஆதித்யா, ஆதித்யா.
வணக்கம் ஐயர். ஆ வணக்கம்ப்பா. பொண்ணு எங்கம்மா? பொண்ணை வர சொல்லு.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா. ஆதித்யா. வணக்கம் ஐயர்.
ஆ வணக்கம்மா. ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம். ஆதி.
நீங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. சீக்கிரம் வாங்கம்மா, நல்ல நேரம் போயிட்டு இருக்கு.
ஆ சரி ஐயர்.